வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு புதுவிதமான சட்னி பார்க்கலாம். இந்த சட்னி வந்து முதுகு எலும்புக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டு உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம நாட்டு உளுந்து, உடச்ச உளுந்து. நீங்கள் எந்த உளுந்துனாலும் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையானது 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 15 போல் மிளகாய், பூண்டு வந்து ஒரு 10 பல், ஒரு கூட்டு பூண்டு அப்படியே நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உளுந்து வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும், அதனால் ஒரு அரை கப்பு கிட்ட நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ உளுந்து வேணுங்கிறத பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போ ஒரு சட்னி நான் செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் இதுக்கு தேவைப்படும். நல்லெண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்தை முதல்ல போட்டு வறுத்துக்கலாம். அதுதான் வறுபட லேட்டாகும். மற்றதெல்லாம் நம்ம ஒன்றா போட்டு அப்படியே வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா வறுக்கட்டும், அது கொஞ்சம் டைம் ஆகும். கருப்பு உளுந்து போடுறோம் அப்படின்னா அதில் நீங்கள் ஒரு 2-3 வெள்ளை உளுந்து போட்டுக்கிட்டிங்கன்னா அது வறுத்தது தெரிய வந்துடும். இப்போ இது கலர் மாறினோடனே அடுத்து நம்ம தக்காளி கருவேப்பிலையை தவிர மற்ற எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லா பொருள்னால் தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் வத்தல், அதுக்கப்புறம் பூண்டு பல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் சேர்த்து இது நல்லா வதக்குங்க. இது நல்லா இப்போ உளுந்து அந்த வறுத்து வந்தது தெரிஞ்சிருக்கும். இதோடு சேர்த்து அந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். உளுந்து வேகிறது தான் டைம் ஆகும், மற்றபடி எல்லாமே சட்டு சட்டுன்னு நம்ம வதக்கி எடுத்துடலாம். நமக்கு வந்து உளுந்தை வந்து எப்படி வெறும் களியாவோ இல்லை கஞ்சியாவோ குடிக்க ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சட்னியாகவும் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கலாம். மாதத்தில் 2 நாளோ இல்லை வாரத்தில் ஒரு நாளோ வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிள்ளைகளுக்கு உளுந்து உள்ளே சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தெரியாது. இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் சேர்த்தாச்சு. இது எப்படி வதங்கிருச்சு அப்படின்னா தக்காளி குழையிறது தான் இது வதங்கினதுக்கான டைம். இப்போ நான் வந்து 3 வெங்காயத்துக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளிப்பு கம்மியாக வேணும்னு. நீங்கள் வேணும்னா இன்னொரு தக்காளியும் எடுத்துக்கலாம். இதில் வந்து இஞ்சி, புளி, தேங்காய் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு வேணும் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அது சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. அது சேர்த்து செஞ்சால் ஒரு டேஸ்ட் வரும், இப்படி செஞ்சால் ஒரு டேஸ்ட் வரும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி வந்து முழுசு முழுசாக இருந்தது, இப்போ நல்லா தோல் தோலாக இருக்குது. இப்போ கடைசியில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டு லைட்டாக 2 பெரட்டு, நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே கூட அந்த பெரட்டுங்க, சரியாக இருக்கும். கருவேப்பிலையை வந்து அது நல்லா சூட்லேயே அது வதங்கி வந்துடும். அப்போ தான் கருவேப்பிலையோட சத்தும் நமக்கு சேர்த்து கிடைக்கும். இப்படியே ஆற வச்சு நம்ம அரைக்க வேண்டிதான்.
நல்லா வதங்கி வந்துருச்சு. இது ஆறட்டும். ஆறட்டணுன்னு நம்ம அரைச்சி வச்சுக்கிடுவோம். அடிக்கடி இந்த மாதிரி வித்தியாசமாக சட்னி செஞ்சு பாருங்கள். ஒரே மாதிரி சட்னி செய்கிறதுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட் ஐடியா தான். இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். லைட்டாக ஒரு குருணை பதத்துக்கு இதை அரைச்சிக்கோங்க, ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல். அதுக்கு வந்து திருப்பி நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் வந்து வழக்கமாக கடுகு, உளுந்தம்பருப்பு நம்ம எல்லாம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு தான். இதில் வந்து நான் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாம் இது பண்ணி சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம், இதுதான் இதுக்கு தாளிப்புக்கு நம்ம கொடுக்குறது. அதுக்கப்புறம் இதிலேயே நம்ம போட்டு வதக்க போகிறோம். உளுந்துங்கிறதுனால நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்படியே வச்சா இது துவையல். அப்படியே போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சட்னி. எங்கேயாவது ட்ராவலுக்கு போகிறோம் அப்படின்னாலும் இது சூப்பராக இருக்கும். நல்லா இப்போ வந்து தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி நான் அதிலே கொட்டிக்கிறேன். அதிலே சேர்த்து அப்படியே வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் திக்காக துவையல் மாதிரி தான் இருக்குது. இப்படி நம்ம தண்ணி ஊற்றாம வதக்கணும் அப்படின்னா அப்படியே துவையல் பதத்துக்கு தான் இருக்கும். இப்போ நான் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் வந்து நைட் தோசைக்கு தான் வச்சுருந்தேன். தோசை, இட்லி இது ரெண்டுக்குமே இது சூப்பராக இருக்கும். இப்போ கலந்து வச்சுக்கிட்டோம். நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அடுப்பு அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி கூட பண்ணிக்கலாம். இது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் கேப்பில் நம்ம எல்லாம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சட்னி ஈஸியாக செஞ்சிடலாம். சட்னியாகவும் சாப்பிடணும், கொஞ்சம் சத்தாகவும் சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு காட்டுறேன். இப்படி தான் இருக்கும் நம்ம சட்னி. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.